உங்க பாத்ரூம் பைப்பும் அடைச்சிருச்சா? பிளம்பரை இனிமே கூப்பிடவே வேண்டாம். 10 ரூபாய் செலவுல இதை சரி பண்ணலாம். ஐயோ, இந்த பாத்ரூம்ல தண்ணி நிக்கிற பிரச்சனை இருக்கே. ஒரு நாள் குளிச்சுட்டு வெளியே வந்தா பாத்ரூம் குளம் மாதிரி தேங்கி நிக்குது. அப்போ வர்ற கோபம் இருக்கே, அதுக்கு காரணம் வேற ஒண்ணும் இல்லைங்க. நம்ம தலையிலிருந்து உதிரும் முடியும் சோப்பு கசடும் தான். அதுக்கு செலவழிக்கும் காசுல ஒரு வீடு கட்டலாம் போல. ஆனா நம்ம சமையலறையில இருக்கிற ரெண்டு பொருளை வச்சே இதை ஈஸியா சரி பண்ண முடியும்னு சொன்னா நம்புவீங்களா? சரி, முதல்ல ஒரு பாத்திரத்துல தண்ணிய நல்லா கொதிக்க வைங்க. அந்த கொதிக்கும் தண்ணிய அப்படியே வடிகால் துளையில ஊத்துங்க. அதுல இருக்கிற சோப்பு அழுக்கு எல்லாம் கரைஞ்சு போயிடும். அப்பவும் போகலையா? பேக்கிங் சோடா ஒரு கப், அதே அளவு வெள்ளை வினிகர் ஒரு கப் உள்ள ஊத்துங்க. அப்படியே போஸ் போஸ்னு சத்தம் வரும் பாருங்க. ஒரு 20 நிமிஷம் கழிச்சு திரும்ப கொதிக்கும் தண்ணிய ஊத்துங்க. அடேங்கப்பா, இவ்வளவுதானா? பிளம்பருக்கு பை பை சொல்லிட்டு நீங்களே உங்க வீட்டுக்கு சூப்பர் ஹீரோவா மாறுங்க. இந்த ட்ரிக்ஸை இப்போதே ட்ரை பண்ணுங்க. உங்க கஷ்டத்தையும் பணத்தையும் மிச்சப்படுத்துங்க. இதை யாருக்கெல்லாம் ஷேர் பண்ணணுமோ பண்ணிட்டு போங்க.